வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. ஆரம்பத்திலே குக்கர் விசிலா, அதை அடங்கியப்பா டக்குன்னு காலகாலத்தில் படம். இது ஒரு குக்கரா? இங்கே பாருங்க, ஒரு குக்கருனா இந்த நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ப்ரெஸ்டீஜு ஏதேதோ குக்கரு ஒரு 2 விசில் வரும், அதில் சோறு பூரா பாதி பூரா வெளியே வருது. இது என்னடா குக்கரு? வாழ்க்கையில் இப்படி ஒரு குக்கரை நான் பார்த்ததே இல்லை.
சோறு இல்ல, நொற.
ஆ நுரையா, நல்லா நுரை. குக்கரு ஆன்லைனில் 3 10 ரூபாய்க்கு விற்றா அப்படித்தான், அதை வாங்கி போட்டால் அப்படி இந்த கதை தான் இருக்கும். வாங்குறது வாங்குறாங்க, நல்ல குக்கர் வாங்க வேண்டியதானே. வீடியோவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே பார்த்தா குக்கர் பொர்ரு டர்ருங்குது. கருமம். நான் ஏய் ஸ்டூபிட் ஆஃப் the fellow, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க, முடிஞ்சிச்சு. ஆமாம் அமத்துங்க. வணக்கம் நட்புகளே. ஐயோ அட அமத்துப்பா, இதில் விளம்பரம் வேறு வந்துருச்சா? சரி இந்தா வர்றேன் பா. நாளைக்குள்ளே நாளைக்குள்ள வீடியோவுக்கெல்லாம் இன்றைக்கி நான் போடலைப்பா. இன்றைக்கி நடந்த சம்பவத்தை பற்றி தான் நான் போடுறேன். இன்றைக்கி நான் போட்ட வீடியோவுக்கு மொத்தம் வந்து 83 பேர் லைக் போட்டிருக்கீங்க. 83 பேர் லைக் போட்டிருக்கீங்க இன்றைக்கி போட்டதுக்கு. ஆமாம், லைவு தான் இது, 8 நிமிஷம் வீடியோ தான் இது, மத்தியான கமாண்டு படிக்கிற வீடியோ. பால விநாயகத்தோடு சேர்ந்து வாழ்ந்தால் சூர்யாவோட வாழ்க்கை பாழாய் போய்விடும் அப்படின்னு தலைப்பு வச்சு இன்றைக்கி ஒரு வீடியோ நான் போட்டேன் காலையில், 8 நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோவுக்கு என்ன நான் பண்ணி வச்சுருக்கீங்க? 83 பேர் லைக் போட்டிருக்கீங்க, 260 கமாண்டு போட்டிருக்கீங்க. நல்லா வருவீங்க. இது நேற்று உள்ளதுக்கெல்லாம் நான் போகலை, இன்றைக்கி உள்ளதே படிக்கிறேன். இந்த கதையை கேட்டு காரி துப்பி விட்டு போங்க அப்படின்னு சக்திவேல் போட்டிருக்கேன். அதுக்கு 231 பேர் லைக் போட்டிருக்கீங்க, சந்தோஷம். காரி துப்பும் சங்கம் வாங்க வாங்க என்று வரவேற்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். ஆம்பளை பிள்ளை இல்லை, பொம்பளை பிள்ளை, அப்சானா பாத்திமா. அந்த பிள்ளைக்கு 180 பேர் லைக் போட்டிருக்கீங்க, சந்தோஷம். வழக்கம் போல் இவர் போட்ட இந்த மொத்த வீடியோவும் பொய்ன்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஒரு லைக் போடுங்க அப்படிங்கிறதுல 118 பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஆக மொத்தத்தில் எனக்கு எவனும் லைக் போடலை, 83 லைக் தான் எனக்கு வந்திருக்கு, மீதி பூரா இவங்களுக்கு போட்டிருக்கீங்க. இவன் சக்திவேலு பொறாமையில் பொங்கி எழுகிறான்னு போட்டிருக்கேன், அதுக்கு 63 பேர். சுஜினி மாலா, நல்ல பேராக இருக்குது, சுஜினி மாலா. டே அவள் பாலா கூட போனாலும் நீ விடமாட்ட, எழுதி வச்சுக்கோ, உன்னோட முடிவு ரொம்ப கஷ்டம். இதுக்கு 100 பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அமாவாசை இந்த அவன் ஒரு கமாண்டை போட்டிருக்கேன். வர வர உன்னோட உருட்டு கதை சின்ன குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது சொல்கிற கதையை விட ரொம்ப கேவலமாக இருக்குது மாமான்னு போட்டிருக்கேன். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்கல்ல, அப்போது ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதோ அதில் பாரு நிலா, அதுக்குள்ளே ஒரு ஆயா உட்காந்துருக்கு, அது வடை சுடுது அப்படின்னு சொல்லி கதை சொல்லுவாங்கல்ல, அதை விட என் கதை ரொம்ப கேவலமாக இருக்கான். யார் சொல்கிறா? அம்மாவாசை. அவனுக்கு 53 பேர் லைக்கை போட்டிருக்கீங்க. சத்தியமாக முடியலை, போயிருப்பா, காலையிலேயே வந்துட்ட பூங்குழலி. சந்தோஷம்.
நீங்கள் சூர்யா வீட்டில் தான் இருக்கீங்க என்று சுமிதான் சொல்கிறாங்களே, ஏன் பொய் பேசுகிறீங்க? ராஜலட்சுமி கண்ணன், நான் இப்போ எங்கே இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? இது என் வீடு, சுமி வீட்டில் தான் உட்காந்து போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பீங்கிறதுக்காகத்தான், உங்கள் முகத்தில் கரியை பூசுறதுக்காகத்தான் இங்கே உட்காந்தே இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் நான் படித்த கமெண்ட் எதையுமே நான் டெலீட் பண்ணலை. எல்லாமே அப்டேட் அப்பப்போ போட்டிருக்க கமெண்ட்டு வரிசையாக போட்டிருக்கேன். யாருமே குட் மார்னிங் அண்ணே, வணக்கம்ண்ணே அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை. போடுறவங்க பூரா இந்த கமெண்ட் வரிசையாக கழுவி கழுவி தான் ஊற்றிருக்கீங்க. பாலா வந்தால் தான் விலகிடுவேன்னு குடும்பத்தோடு சேர்ந்துருவேன்னு சொன்னவன் நல்லவன் யார், அவனை மேடைக்கு வர சொல்லவும்னு ஒருத்தன் போட்டிருக்கேன். நந்தி. வாங்க புழுகுனி உத்தமரே, நம்ம வீடு. உலக நாயகன் கமலஹாசன் என்றால் உலக உருட்டு நாயகன் நம்ம சிக்கந்தர் பாட்சா அவர்கள்தான். உருட்டு உருட்டு, உன் நல்ல மனசுக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க. எப்படி மனோபாலா ஒரு படத்தில் சொல்லுவார்ல, நீ உருட்டுமா உன் நல்ல மனசுக்கு நீதாம்மா ஜெயிப்ப அப்படிம்பார்ல, அந்த மாதிரி நான் உருட்டவன், என் மனசுக்கு நான் ஜெயிப்பேனா. ஓடியா ஓடியா கமாண்டு பார்க்க ஓடியா பிரியா பிரியா. இவன் யார் போட்டவன்? உலக நாயகன் கமலஹாசன் என்றால் உருட்டு நாயகன் செல்வி பிரகாஷ். நேரம் 11, மாமாவின் உருட்டுகள் ஆரம்பம். சுமி கேட்டுக்கங்க, இந்த ஜென்மத்தில் இந்த ஆள் உங்களுக்கு இல்லை. என்னைய கேட்டால் சூர்யா கூட கரெக்டாக பேசுகிறா, இந்த ஆள் சொல்கிறது தான் ஒரே பொய்யும் புரட்டுமா இருக்குது. எப்படி நான் பேசுகிறது பொய்யும் புரட்டுமா இருக்கான்? ஏன் நான் வாழ்க்கையில் உண்மையை பேசுனது இல்லையா? இன்றைக்கி நான் சொன்ன கருத்தில் ஏதாவது தப்பு இருக்கா? பாலா கூட போனால் உன் வாழ்க்கை பாலா போயிரும்னு சொன்னேன், இதில் என்ன குற்றம்? 5 வருஷமாக காப்பாற்றின என்னுடைய மான மரியாதை காற்றுல பறந்துருன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு? இதில் உடனே வந்துட்டு அப்படியே வேகமாக சொல்கிறீங்க இந்த ஜென்மத்தில் இந்த ஆள் உங்களுக்கு இல்லைன்னு. நான் எப்படிங்கிறது என் மனைவிக்கு தெரியும். எப்படி என் குடும்பத்தோட சேர போகிறேன் இந்த ஜென்மத்திலேங்கிறத பாருங்கள். எனக்கு என்ன இன்னமே அடுத்து என்ன, நான் என்ன நீயா நானா பாம்பா? ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம்னு அப்படியே பாடிக்கிட்டு அடுத்த ஜென்மத்தில் நான் இச்சாதிரி பாம்பு, உங்கள் அக்கா ஒரு உச்சாதிரி பாம்பா பிறக்கிறதுக்கு ஆளை பாருங்க. இவர் மட்டும் ஓட்டல் வைத்திருந்தால் இட்லியை கூட தோசை என்று சொல்லியிருப்பார். இவர் வாய் டிசைன் அப்படி. ஏன் வாய் டிசைனா? ஜீவா டெய்லரு. இட்லியை தோசைன்னு சொன்னால் நீ சாப்பிட்டு போயிருவியா? ஏம்மா அதுக்கு ஊத்தப்பத்தை போட்டு கூட தோசைன்னு சொல்லலாம், ஒத்துக்கிறலாம். இட்லியை போய் தோசைன்னு சொல்லி நான் சொல்கிறேன், என் டிசைன் அப்படி. அப்போ கேட்குற நீங்கள் ஏன் கேட்குறீங்க? கேனப்பைய கேப்பையில் நெய் வடியுதுன்னா நீங்கள் கேட்டுக்கிட்டு போவீங்களா? நான் நேற்றே சொன்னேன், புது சப்ஸ்கிரைபர் யாரும் பதற வேண்டாம், குழம்ப வேண்டாம். இதே மாதிரி தான் எங்கள் மாமா மாறி மாறி பேசுவார், உளருவார், எங்களுக்கு பழகி போச்சு. எவன் சொன்னவன்? நாக்கு நாராயணன் சிக்காவா? இப்போ வேண்டாம், அவன் புதுசாக இருக்கேன், நாக்கு நாராயணன் சிக்காவாம்ல. இது உங்களுக்கு பழகி போச்சு, புதுசாக வர்றவங்களுக்கு இது தெரியாதா? புதுசாக வர்றவன் என் கூட ஒரு நாள் பழகுனானா அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். ஆளை பாரு.
சிக்கா பொறாமை பிடித்தவர். நானா ஏண்டா டேய், என் குடும்பத்தோட வாழ்கிறதுக்கு நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். பொறாமை அப்படியே இந்த அம்மா அப்படியே வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து நான் பொறாமையில பொங்கி ஐயையோ கட்டப்பை கருப்பி நம்மளை விட்டு போயிட்டாலேன்னு பதற போகிறேன். போங்கடா, இதை விட நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நான் சொன்னேன்னு வையே, பார்க்குற எல்லாருக்கும் தான் பொறாமையாக இருக்கும். மூக்கு மேலே விரல வைப்பீங்க. அம்புட்டு நார்மான்னு கேட்காதீங்க. அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் வாழ்ந்தோம். உன் மேலே வச்சுருந்த மரியாதை சுத்தமாக போயிருச்சு. சக்தி தீபா போனால் வேணா ஒரு எங்கேயாவது விற்றா ஒரு 1.5 கிலோ வாங்கி கொடுங்க, திருப்பி மரியாதை என் உடம்புக்குள்ளே ஏற்றிக்கிறேன், விடுங்க. திங்கிற சோறு உண்மையிலேயே செரிக்குதா? அடேய் ஆத்தாடி அம்மாடி, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு வீடு வீடா பிச்சை எடுக்கிறது ஒன்று தான். வீடு வீடா பிச்சை எடுக்கவா? இது ஒரு பொழப்பான்னு கேட்குறீங்களா? ஏன் நீங்கள் வேணால் போடுங்க, என் வீட்டில் சோறு இல்லாமல் இல்லையே. இந்த அழகாக இந்த சமைச்சிட்டாங்க, குக்கரில் வச்சு சாப்பிட போகிறேன். ஆ ஆளை பாரு, இப்படி பொழப்பு பொழைக்கிறதுக்கு வீடு வீடாக பிச்சை எடுக்கவா? ஏன் எனக்கு என்ன யூடியூப்பில் வருமானம் வரலையா? இல்லை என் பிள்ளைய சம்பாதிக்கலையா? பெரியவன் ஒரு வேலைக்கு போகிறேன், சின்ன ஒரு வேலைக்கு போகிறேன், நான் வருமானம் இந்த சுமிக்கு யூடியூப் வருமானம் இருக்குது, இதை விட எங்களுக்கு என்ன வேணும்? நான் இவ்வளோ வருமானத்தை வச்சுக்கிட்டு நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? நானே யூடியூப்பில் இருந்தாலும் என்னை உட்கார வச்சு சோறு போடுற அளவுக்கு என் வீட்டில் அவங்க வேலை பார்க்குறாங்க. இவர் ரொம்ப நல்ல குடிகாரன், கூத்தியா கூட மாத்திரம்தான் குடிச்சு கும்மாள் அடிப்பார். மானங்கெட்ட மாமா நேற்று ராத்திரி ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி பேசுகிற, அவளை விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிற, ஆனால் போகவே மாட்டேங்கிற. யார்ரா அவன்? அருண் பாண்டி. இந்த சட்டை எப்படி வந்தது? எந்த சட்டை இதா? ஏன் எங்கள் அம்மா வீட்டில் சட்டையை எடுத்து வைக்க மாட்டேனா? ஏன்டா சக்திவேலு, எல்லா சட்டையுமே அவகிட்ட இருந்து பாதி சட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரியா? அன்னைக்கு ஒரு லெதர் பேக்கில் பூராத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். உனக்கு தெரிஞ்சால் பேசலைன்னா பேசாத. ஆளை பாரு. உங்கள் வீடியோ பார்ப்பதை விட கமெண்ட் பார்க்கத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லட்சுமி பிரபா பார்த்துட்டு போங்க. அதுக்கு தான் 83 பேர் லைக்கு, 430 கமெண்டா? கடல் நீரும் உப்புத்தேன், மூத்திர நீரும் உப்புத்தேன், உன் வீடியோ பார்த்தது என்னோட தப்புத்தேன். என்ன சொல்கிறேன் பாருங்க. ஓல்டு மங்கு ரம்மு, கடல் நீரும் உப்பு தானா? வேற என்ன போட்டிருக்கேன்? மூத்திர நீரும் உப்பு தான், உன் வீடியோவை பார்த்தது தப்பு தான், பார்க்காத, மூடிக்கிட்டு போ உன் டோக்கனை. நீங்கள் தான் பயப்பட்டு நேற்றே நைட்டாக வீட்டுக்கு போயிட்டீங்களே, இன்னும் எதுக்கு ரீலாக சுற்றுறீங்க? உருட்டுங்க, ஒரு அளவுக்கு உருட்டுங்க. யூசர் அவன் யாருன்னு தெரில. ஏப்பா சுமி, நான் நேற்று நைட்டு எங்கேப்பா இருந்தேன்? எங்கே இருந்துப்பா உனக்கு நான் கால் பண்ணேன்? எங்கள் அம்மா வீடு. இந்த கேட்டுக்கங்க, போதுமா? உங்கள் அத்தையே சொல்லுது நான் எங்கேருந்து பேசுனேன்னு சொல்லி. அப்பப்போ உங்கள் அத்தை கிட்ட நான் வீடியோ காலில் பேசிக்கிட்டே இருக்கேன், அது தெரியுமா? அத்தை எங்கேயோ கிளம்பிருச்சு. அத்தை இங்கே வாங்க அத்தை. என்ன எங்கத்தை கிளம்பிட்டீங்க?
படத்துக்கு போறோம்.
படத்துக்கா?
எஸ்.
என்ன படத்துக்கு?
இந்த
தங்கலானா இந்த பக்கம் வாங்க.
ஆமா,
இப்போத்தான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் பார்த்தா நைட்டியோட ரொம்ப இதாக இருந்தீங்க, இப்போ பார்த்தா அதுக்குள்ளே பயங்கரமாக இருக்கீங்க.
லைவா ஓடுது.
லைவ் இல்லை, 8 நிமிஷம் வீடியோ. இங்கிட்டு வாங்க, திரும்பி இப்படி வாங்க. ஏன் அவ்வளோ தூரம்?
இல்லைங்க, சால் போடலைங்க.
ஆ, உங்களை முகத்தை மாத்திரம் காட்டிட்டு போங்க, நீங்கள் வந்தால் மட்டும் போதும். ஆ, எவ்வளோ பிரைட்டாக இருக்கீங்க. இந்த செல்லு வேணுமா?
ஆமாங்க, கொடுத்துருங்க.
கொடுத்துறவா?
ஆ
ஆ, நான் கஷ்டப்பட்டு செல்லு செல்லாக வாங்க வேண்டியது, இந்த அம்மா வந்துக்கிட்டு எனக்கு கொடுத்துருங்க. நான் வாங்கின செல்லு எவ்வளோ தெரியுமா?
ஆ
84,999 ரூபா.
ஆத்தாடி, நீங்க இப்படி சொல்லி
இது உனக்கு தெரியுமா? சரி, 50,000 ரூபா தர்றியா? வச்சுக்க.
எனக்கு செல்லே வேணாம்.
சரி, 40, அட்லீஸ்ட் ஒரு 30வது கொடு.
வேணாம். ஆஹா,
பாருங்கடா, 84,999 ரூபாய்க்கு
என்கிட்ட 15 ரூபா வாங்கியிருக்கீங்க, அதுக்கு அப்படியே கொடுத்துட்டு போங்க.
இந்த செல்லு மாடல் என்ன தெரியுமா?
ஆ,
AK 97 of the 42 அந்த மாடலு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? இதில் எல்லா இது வந்து ரோலக்ஸ் கம்பெனி புதுசாக போட்டிருக்கு. இது சுவிட்சர்லாந்துலேருந்து என் மாப்பிள்ளை அனுப்பி விட்டது, சங்கரநாராயணன். சரியா? சரிப்பா. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? கமாண்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அக்கா வந்து தங்கலான் படத்துக்கு போகிறாங்களாம்டா அத்தை. போயிட்டு வாங்க. என்னைய கூப்பிட மாட்டேங்கிறீங்க?
வர போறீங்களா?
இல்லை, எனக்கு பிஸியாக இருக்கேன், நான் வேலையில் இருக்கேன், அதனால் வர முடியாது.
ஆமா ஆமா.
நீங்கள் தான் பயந்துக்கிட்டு நேற்றே அங்கே போனீங்களே. ரீலாக சுற்றாதீங்க, உருட்டுங்க, ஓரளவுக்கு உருட்டுங்க. உருட்டு கிடையாது. நான் நேற்று நைட்டு எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேங்கிறதுக்கு இந்த ஆதாரம் இருக்குது. சரியா? ஐயோ ஐயோ, என்ன அண்ணே இப்படி ஓட்டுறீங்க? யார் அது? சகுந்தலா. ஓட்டலம்மா, உண்மையை பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் உங்க அம்மா வீட்டுல இருக்கிறது 8 நிமிஷம் வீடியோ நேற்று போட்டீங்கல்ல, அப்ப மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஆமாம், நைட்டு உங்ககிட்ட பேசலையா? 10:45க்கு 11:15க்கு உனக்கு ஃபோன் வந்துச்சேப்பா.
இல்லையே, தெரியலையே. இல்லையே, தெரியலையே.
நீ கூட தூக்கத்தில் பேசுனீல.
இல்லையே, இல்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
நீ என்ன சொன்ன?
இல்ல,
ஏங்க இவ்வளோ நேரம் வரைக்கும் முழிச்சிருக்கீங்க, காலாகாலத்தில் படுத்து தூங்குங்க, தூக்கம் வரலன்னா என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு தாலாட்டு பாடுறேன்.
ஆஹா, அது வந்து
நீ சொல்லலையா?
இல்ல, அது முந்தா நாள் சொன்னது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடிக்கடி விழுந்துச்சா, சண்டை கிண்டை நடந்துச்சான்னு அப்படி கேட்டேன்.
நீ
வேற ஒண்ணும் இல்ல.
முந்தா நாள் ஓ சூர்யா லைவ் 9 மணிக்கு வரலன்னு எனக்கு ஃபோன் பண்ணியே, அப்பயும் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன்.
அப்ப பண்ணுனதான், அப்பதான் நான் பண்ணுனேன்.
அது உனக்கு தெரியாது. நீ அட போப்பா, நீ வேற. இப்போ தான் உங்கள் பிரச்சனை ஒன்றும் சேர்ந்து வாழுங்க, இல்லாட்டி விட்டுட்டு வாழுங்க. எங்கள் உயிரை ஏன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அப்சானா பாத்திமா, ஐயய்யோ. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பாலா தான் சூர்யாவை தண்ணி தெளித்து விட்டு ஊர்மையை போய்விட்டான். மூர்த்தி மூர்த்தி கரெக்டா? அதான்டா உண்மை. உண்மையிலே வந்து இவ அவனுக்கு தண்ணி தெளிக்கலை, அவன் தான் இவனுக்கு தண்ணியை தெளிச்சிருக்கா. அதான் உண்மை. பகதூர் வாங்க. அவள் எப்படி போனால் உனக்கு என்னய்யா? நீ உன் குடும்பம் மனைவி பேரனை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதானே. உன் மனைவி உன்னை இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? என் மனைவியா? என் மனைவி தலை தலையாக தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையா? உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து எதுக்கு ஒரு வாரமாக கடை சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே வாங்க, நான் உங்களுக்கு சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட தான் செய்கிறாங்க. நான் தான் ஒரு கௌரவத்துக்காக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னப்பா இந்த கேட்டிங்களா?
ஆமா,
பார்த்துக்கங்க.
தலையெழுத்து உங்களுக்கு ஆமா போடணும், உங்களுக்கெல்லாம் ஆமா போடணுன்ட்டு எனக்கு தலையெழுத்து ஆண்டை எழுதி வச்சு.
தலையெழுத்தா? ஏப்பா என்னத்தப்பா தேடுற?
சாலு எங்க பிங்க் கலர் சாலை காணும்.
பிங்க் கலர் இருந்தால் ஒன்று கிடக்கு. இது என்ன அது?
இது கிரீனுங்க, பாத்தீங்களா?
இதில் தான் மூஞ்சியை தொடச்சேன். இப்போ
உங்க கண்ணு எந்த லட்சணத்துல இருக்கு? நான் சொல்றேன், பிங்க் கலரை காணாங்க எங்க?
இதெல்லாம் ஒரு பொழப்பா? சோறு எப்படி செரிக்கும்? செரிமானத்துக்கு தாண்டா இப்போ தினம் தினம் காலையில் எந்திரிச்சு இஞ்சி மிளகு லவங்கப்பட்டை மஞ்சத்தூள் போட்டு இடித்து காலையில் சூடு பண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். செரிக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம். போ. கமெண்ட்டு படிக்க வந்தேன், எங்களுக்காக ஒன்று செய்யி தொலைஞ்சிரு.
கரெக்டா வந்துட்டானா? ஓகே பாய்ங்க.
ஆ பாய் பாய், போயிட்டு வாங்க. இந்தவாறு நான் ஒருத்தன் இங்கே உட்காந்துருக்கேன், என்னையவே மதிக்காமல் அவங்க பாட்டு கிளம்பி சினிமாவுக்கு போகிறாங்க. கேட்டால் மணி 12:15. எத்தனை மணிக்குப்பா படம் ஆச்சு? 12:30க்கு படமாப்பா, கிளம்பிட்டாங்கடா. மொத்தத்தில் பாய் தான் சூர்யாவை அவள் புருஷன் கூட போய் வாழ விட மாட்றான். நீ மட்டும் உன் குடும்பத்தோட போய் இரு, சூர்யா அவள் புருஷன் கூட சேரக்கூடாதா? இது என்னடா நியாயம்? டோமர் மாமா ஜானு. நான் மாத்திரம் என் குடும்பத்தோடு இருக்கேனா? என் குடும்பத்தோட அவள் என்னை போய் இருக்க விடுறாளா? ஆ? என் குடும்பத்தோட போனால் உட்காந்துக்கிட்டு கழுத்தில் வந்து இந்த இதை போட்டுக்கிறா, இந்தா இப்படி போட்டுட்டு. ஆ 20 ரூபாயா? 20 பைசா கூட இல்லையேப்பா, சில்லறையே இல்லையே என்கிட்ட. இந்த சட்டையில் பாருங்க இருக்கான்னு இருந்தால் அதில் உண்டு. இந்த இப்படி கழுத்தில் போட்டு இப்படி இப்படி மடக்கிக்கிறா, மடக்கிக்கிட்டு இந்த அவா அவா அவவா அவவா அவா அவான்னு சொல்லி நாடகத்தை போடுறா. இல்லைன்னா ஏதாவது பிதுக்கு பாண்டி வேலை பார்க்குறா. எனக்கு என்ன தெரியாதா அவளுடைய நடிப்பு நாடகம்? ஆ? என்னமோ நான் என்னமோ என் குடும்பத்தோட போய் வாழ போகிறேன்னு சொன்னேன்னா என்னமோ நான் தான் இவ தான் என்னை தடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அவள் தான் போங்கிறாளேடா. ஏன்டா கமெண்ட் இன்னும் எம்புட்டு கமெண்ட்ரா இருக்கு? முடியலடா. இனி இது லைவ் மாதிரி தான் போகும் போலயே. இதை நான் எவ்வளோ நேரம் படிக்கிறது? இருங்க வர்றேன். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவள் கூட போகணும்னா நேராக சொல்லுங்கள். அதை விட்டுட்டு தலையை சுற்றி மூக்க தொடாதீங்க. கவின் சித்ரா, நான் தலையை சுற்றி மூக்க தொடுறேனா? ஏம்மா உண்மையை பேசுனா என்ன? இது என்ன புது உருட்டு? இது புதுசுலாம் கிடையாதுப்பா. இது யார் போட்டது புது உருட்டுன்னு போட்டது? சிவகுமார் குமரன் சிக்கந்தர் பாட்சா பாய், நீங்கள் பேசலாம். உருட்டுறதுக்கும் பேசுறதுக்கும் உருட்டுறதுக்கும் ஒரு லிமிட் இல்லையா? சரிப்பா. யாருப்பா அது? மலர் மலர். இப்போ என்ன சுப்புவை பிரிய போகிறதில்லை அதானே எங்களுக்கு தெரியும். பழையபடி 8 நிமிஷம் வீடியோவாகவே போடுங்க. 20 25 நிமிஷம்லாம் போட்டால் பிபி ரொம்ப எகுறுது எங்களுக்கு, கொஞ்சம் அனுசரித்து போங்க. யார்? பொன்னீஸ்வரி சங்கரன், பார்த்துக்கங்க. பிபி என்னடா இங்கே இருந்த கேமராவை காணா? ஐயய்யா எங்கே போச்சு? இந்தா இருக்கா? கேட்குதா இல்லையா உங்களுக்கு? இது வேறு உள்ளக்க போயிருச்சு இவ்வளோ நேரம். புது ஹெட்ஃபோன் வாங்கினேன், கேட்குதா இல்லையா? இருங்க. சரி கேட்கும் விடுங்க, கேட்குற வரைக்கும் பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இவ்வளோ கமெண்ட் போட்டிங்கன்னா நான் என்ன தடா படிக்கிறது?
முடியலடா. சரி, கமாண்டு படித்தது போதும். இதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு இந்த என் குப்பிங்களை பற்றி சொல்கிறேன். ஆமாம், இவர் கூட வாழ்ந்தால் மட்டும் அப்படியே ஏரோப்ளானில் போயிட்டாவ. ஏரோப்ளான் போகலைனாலும் எருமை மாட்டிலையாவது போக வைக்காமல் உட்கார வச்சுருக்கேன்ல. எருமை மாட்டில் போகிறதுன்னா என்ன அர்த்தம்? எமங்கிட்ட அவள் நேரம் எப்பயோ சூசைட் பண்ணி என் கூட வந்து சேர்றப்ப தற்கொலை எண்ணத்தோடு வந்தா. அவளை திருத்தி அவளை நல்வழிப்படுத்தி அவளை வந்து எமங்கிட்ட இருந்து காப்பாற்றி எருமாட்டில் போக விடாமல் வச்சிருக்கிறதே நான் தான். அது தெரியுமா உங்களுக்கு? ஆளை பாரு, இவர் அப்படியே ஏரோப்ளானில் போக வச்சிருவார். எத்தனை முறை இவரை சோதித்தாலும் இவர் வாயில் உண்மையை தவிர வேறு எதுவும் வராது. அம்புட்டு நல்லவர். யாரது? அம்பிகாபதி சண்முக சுந்தரம் அவர் சொல்லியிருக்காங்க, எத்தனை தடவை என்னை சோதிச்சாலும் என் வாயிலிருந்து பொய்யே வராதான். குட், இப்படி கமெண்ட்டை தான் நான் பார்க்குறேன். சூப்பர். உங்களுக்கு எங்கே எரியுது அப்பா? எனக்கு எங்கேயும் எரியலப்பா. யார் அது? சி விசன். உங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். ரைட்டு. சும்மா கமாண்டு பார்க்க வந்தேன். தமிழ்நாடு வாங்க. அவளும் பாலவிநாயகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன அண்ணா? சுதா சுதா. ரைட்டுமா. அடுத்தவன் பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு உனக்கு ஏன் அக்கறை? சுஜிதா முருகேசன். என் கூட 5 வருஷம் இருந்தவங்க, அவங்க மேலே நான் அக்கறைப்படுறது ஒரு தப்பா? என்ன நீங்கள் போங்க. ச்சே. இப்படிலாம் பேச அசிங்கமா இல்லையா? இல்லை. லைவ் போடும்போது நல்லா பேசுகிறீங்க ப்ரோ, வீடியோவில் மாத்திரம் ஏன் இப்படி பேசி என்னைய வெறுப்பை காட்டுறீங்க? தமிழ் செல்வி. ஏம்மா நான் பேசுகிறது உனக்கு வெறுப்பாக இருக்கா? ஏம்மா லைக் 85, கமெண்ட் 281, 265 லைக் ஃபார் 1 கமெண்ட். அதைத்தான் நானும் கேட்குறேன் புல்லட்டு பாண்டி. எனக்கு லைக் போட்டது வெறும் 85, கமாண்டு 281, அதுக்கு லைக்கு 265 லைக்கு. கமாண்டுக்கு கமாண்டு. நல்லா வருவீங்க. மாமா சுலக்ஸ் மனுஷன், சுலக்ஸ் மனுஷனா என்ன பேர் இது? சு லட்சுமணன். அதைத்தான் நான் அப்படி படித்து தொலைகிறேன். இங்கிலீஷில் தீய பொருத்தி வைக்க. யாருடா நீங்கள், ஏன்டா அப்படி சோதிக்கிறீங்க? ம். மாமா நீ எழுதுன கதை தானே? ஆமாம் ஆமாம், நீ தனியாகவே வாழ்ந்துக்க, அப்போத்தான் இந்த சீக்கு பிடிச்ச சிக்கா தெருவுக்கு வந்து போக முடியும். நான் எதுக்கு தெருவுக்கு வரணும்? விஜயலட்சுமி விஜி, அப்பா வாப்பா, உன் கமெண்ட்டு தான் இன்றைக்கி நிறையா இருக்குது, பெரிய கமெண்டாக இருக்குது. என் தங்கச்சி கமெண்ட்டை மாத்திரம் நான் படிச்சுக்கிறேன், இதோட முடிச்சுக்கிறேன். மொத்தத்தில் உங்களுக்கு உங்கள் குடும்பம் தேவை கிடையாது, பேரன் தேவை கிடையாது. காலம் முழுவதும் ஒரு விருந்தாளி மாதிரி தான் போயிட்டும் வந்துட்டும் இருக்க போகிறீங்க. சூர்யாவை விட்டு பிரிய முடிவு உண்மையாகவே நீங்கள் எடுத்திருந்தால் இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்கெல்லாம் அங்கே இடம் கிடையாது. பாலா 2 மகன்களின் தந்தை, அவருக்கு தெரியும் அவர் குடும்பத்தை எப்படி பார்த்து கொள்ளுவது என்று. நீங்கள் ஒரு டச்சில் இருக்கும்போது தான் எந்த ஒரு ஆண் மகனுக்கும் கோபம் வந்து குடியுடன் குடும்பம் நடத்துவாங்க. நீங்கள் இல்லை என்றால் குடும்பம் மட்டுமே நடத்துவாங்கள். உங்களுக்கென்று ஒரு மனைவி, 2 மகன்கள், ஒரு பேரன், இதெல்லாம் உங்கள் கண்ணிற்கு தெரியவில்லையா அண்ணா? நீங்கள் குடும்பத்தோடு ஜாயிண்ட் ஆகிவிட்டால் அன்னைக்கு சேனல் அவசியம் கிடையாது. அன்னைக்கு யார்? சுமி அன்னைக்கு சேனலே தேவையில்லையா, நான் குடும்பத்தோடு போயிட்டா. சூப்பரு.
உங்களுக்கு மட்டும் போதும். அதை வைத்து மிக அழகாக மன நிம்மதியுடன் உள்ள காலத்தை போக்கிக் கொள்ளலாமே. நீங்கள் எதற்கு போகாத ஊருக்கு வழி தேடுறீங்க? உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிந்தும் தெரியாத மாதிரி நடந்து கொள்கிறீர்கள். உங்களை விட நான் வயதில் சிறியவள், உங்களுக்கு புத்தி சொல்ல எனக்கு வயதில்லை. இருந்தாலும் ஒரு கூட பிறந்த அண்ணனின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்தால் ஒரு தங்கைக்கு எவ்வளவு மன வருத்தம் இருக்குமோ அதுபோல ஃபீல் செய்துதான் உங்களுக்கு நான் இதை வருத்தத்தோடும் கோபத்தோடும் சொல்கிறேன். இதை படித்தால் என் மீது உங்களுக்கு கோபம் வரும், இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் எப்படி வேணுமென்றாலும் குட்டிச்சுவரா போங்க என்று நான் நினைக்க முடியாமல் தான் உங்கள் நலன் கருதி சொல்கிறேன். அண்ணா, இனி உங்க விருப்பம், தவறு இருந்தால் மன்னிக்கவும். ச்சே, உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப அருமையான கருத்து. விஜயலட்சுமி விஜி இன்னைக்கு போட்ட கமெண்ட்ஸில் நான் படித்தது, எனக்கு வந்த கமெண்ட்டு 280 300 கமெண்ட் வந்திருக்கு. அம்புட்டே என்னால் உட்காந்து படிக்க முடியலை. சில கமெண்ட்டை மாத்திரம் உங்களுக்காக படித்து காட்டினேன். இதில் ஹைலைட்டான கமெண்ட்டு என் சகோதரி விஜயலட்சுமி விஜி போட்ட கமெண்ட்டு தான். சூப்பர் கமெண்ட்டு, யதார்த்தமாக போட்டிருக்க. அதாவது நான் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கோவம் வராதுமா. ஏன்னா நீங்கள் சொல்கிற கருத்து நல்ல கருத்து தான். இதுக்கு எது எனக்கு நான் கோவப்படணும்? நான் என்ன கெட்டு போகணும், குட்டிச்சோறு ஆகணும்னா நீங்கள் கமெண்ட் போடுறீங்க? என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே கமெண்ட் போடுறீங்க. ஸோ உங்கள் கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே உங்கள் கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு 24 ஹவர்ஸும் என் வீட்டிலே இருக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. வேறு இப்போதைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் அப்படி இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அப்படியும் கோவிச்சுக்கிறாதீங்க யாராக இருந்தாலும். விஜயலட்சுமி விஜி சூப்பர், இந்த மாதிரி பெஸ்ட்டு கமெண்ட்டாக போடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி கமெண்ட்டுகளை பார்க்க பார்க்கத்தான் நானும் என் வாழ்க்கை முறையை மாற்றணும், மாற்றிடுவேன், கவலைப்படாதீங்க. இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன், இதோட முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு சொன்னது இனிமேல் வரப்போகிறத சொன்னேன். நான் கமெண்ட் படித்த வரைக்கும் சீரியஸ். இது வந்து என் மாப்பிள்ளைகள், அவங்களுக்குன்னு ஒரு ஃபன் டைம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒதுக்குன நேரம் இருக்குது. வாமுக எங்களுடைய குரூப்பு உடைய தலைப்பு வானவில் முன்னேற்ற கழகம், அதோடைய தலைப்பு இந்த பார்த்துக்கோங்க போட்டாங்க. இன்றைக்கி காலையில் வந்த உடனே என் மாப்பிள்ளைகளை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்ல. அப்பப்போ எல்லாரும் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன போடுவாங்க, என்ன பார்த்துருக்கீங்க? ஒரு குட் மார்னிங்னா ஒரு பூ படம், ஒரு குழந்தைகள் படம், ஒரு சாமி படம், இது காலையில் சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு படம், இதை போட்டு தான் வந்து குட் மார்னிங்னு போட்டு பார்த்துருக்கீங்க. ஆனால் எனது மாப்பிள்ளைகள் எப்பொழுதும் இப்படித்தான் போடுவார்கள். பார்த்தீர்களா? கையில் வந்து வாழைப்பழத்தோட குட் மார்னிங், காலை வணக்கம், இப்படித்தான் சொல்லுவாங்க. பார்த்துக்கங்கப்பா, இதுதான் காலையில் குட் மார்னிங்னு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவங்க என்னை வழக்கம் போல் கழுவி ஊற்றிருப்பாங்க. கழுவி ஊற்றுனதில் ஒரு சாம்பிள், இது வந்து மீடியாக்குள்ளே வராத கமெண்ட், எனக்கு பெர்சனலாக குரூப்பில் அனுப்புனது, அதை உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். இதிலேருந்தே பார்த்துக்கங்க என் குரூப்போட லட்சணத்தை.
மனோஜ் சிங்கப்பூர்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? எனக்கு 5-5 டாலராக போடுவானே, மனோஜ் வேர்ல்டு சிங்கப்பூர் அப்படின்னு வருவான்ல அவன். கவட்டை நாயகியின் கருப்பு நாயகனே, வாழைப்பழத்தின் வாழ்வாதாரமே, உருட்டின் உலகமே, பொய்யின் மறு உருவமே, சப்பி போட்ட மாங்கொட்டையே, ஒரு உலக்குக்கு பல உரலுக்கு சொந்தக்காரரே, ஒரு உலக்கைக்கு பல உரலுக்கு சொந்தக்காரரேவான். அமிர்தம்மாவின் மூத்த புருஷரே, அமிர்தம்மாவோட மூத்த புருஷனா நான். சரி, அப்புறம் என்ன போட்டிருக்கேன்? இப்படி பல சிறப்பான அடைமொழிகளில் வாழும் எங்கள் வானவில் முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் சுருட்டு சுப்புவின் கல்வனே, சரி, சுமி மாமியின் கணவனே, சரி, திரு நித்யானந்தாவின் சீடனே, சரி, திரு சிக்கானந்தா அவர்களே, அவர்களுக்கும் மற்றும் எங்கள் கழகத்தில் இணைந்துள்ள அனைவருக்கும் இனிய காலை வணக்கமா. எப்படி எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? காலையில் எந்திரிச்சா இவங்க மூஞ்சில தான் முழிக்கிறேன். இவன் போடுற கவிதையை தான் நான் படிக்கிறேன். இவங்க திங்கிறத பூரா எடுத்து போட்டுறாங்க. இது இந்தோனேசியாவில் உள்ள ஐஸ்கிரீமா, இதை ஒன்று படம் போட்டு விட்ருக்காங்க, பார்த்துக்கங்க, அந்த ஒரு ஐஸ்கிரீமு. சரி, இது கூட பரவாயில்ல. அடுத்து நாங்கள் எங்கள் தலைவர் ஒரே நேரத்தில் சுடுசோறும் சாப்பிடுவார், பழைய சோறும் திம்பார் அப்படின்னு போட்டு நானும் சுமியும் உள்ள வீடியோவை போட்டு வச்சுருக்காங்க. இந்த எங்கள் வீடியோ, நாங்கள் ரெண்டு பேரும் பண்ண வீடியோவை கீழே பாருங்கள். இந்த ரைடு வித் சிவிக்கு பீர் பாட்டில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ரைட்டு, இந்த இதுக்கடுத்து இந்த பாருங்க, பெரிய வாழைப்பழமாக போட்டு வச்சுருக்காங்க, தெரியுதா? இவன் யார்? சிக்காவின் வாழைப்பழம். இவனுக்கு வேலை என்ன? வாழைப்பழ படமாக போடுறதான் இவன் வேலை. கீழே என்னது என்னத்தையோ பேசி வச்சிருக்கேன்.
இது என்ன பழம்னு சொல்லு மாமா.
இது என்ன பழம்னு சொல்லணுமாம்டா? ஏன் இதை பார்த்தா உனக்கு பழம் என்ன? ரஸ்தாளி பழம். இந்த பாருங்க, நான் போட்டது.
வேலையே ஆரம்பிச்சிட்டிங்களாடா? ஆ? கண்ணு முழிச்சா வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு நல்ல படம், குழந்தைங்க படம் இல்லை சாமி படத்தை அனுப்புங்கடா குட் மார்னிங்னு போட்டு. அதை விட்டுவிட்டு வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு படம் போட்டு வச்சிருக்கீங்க. ஏன்டா எருமாடுகளா? முகரைய பாருங்க.
இது நான் போட்ட மெசேஜ். இப்படி தாங்க இவங்க என்னை டெய்லி ஓட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா இருக்குவிங்க.
அமிர்தமாவோட அழகுக்கும் அவங்க கலருக்கும் அவங்க படிப்புக்கும் அவங்க திறமைக்கும் இந்த ஆளை போயிட்டு சூஸ் பண்ணுவாங்களா? அமிர்தமா இந்த ஆளுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க. அமிர்தமாக்கு இந்த ஆளு சரிப்பட்டு வர மாட்டாரு. இவரு அவ்வளவு ஒர்த்து இல்ல அவங்களுக்கு.
என்ன சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? முதர்ந்து கேளுங்க.
அமிர்தமாவோட அழகுக்கும் அவங்க கலருக்கும் அமிர்தமாவோட அழகுக்கும் அமிர்தமாவோட அழகுக்கும் அவங்க அமிர்தமாவோட அழகுக்கும் அவங்க அமிர்தமாவோட அழகுக்கும் அவங்க கலருக்கும் அவங்க படிப்புக்கும் அவங்க திறமைக்கும் இந்த ஆளை போயிட்டு சூஸ் பண்ணுவாங்களா?
யாரோட அழகுக்கு, யாரோட அழகுக்கு?
அமிர்தமா இந்த ஆளுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க. அமிர்தமாக்கு இந்த ஆளு சரிப்பட்டு வர மாட்டாரு. இவரு அவ்வளவு ஒர்த்து இல்ல அவங்களுக்கு.
கேட்டிங்களா? இப்படித்தான் என்னை ஓட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது சாம்பிள். அதாவது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி இவங்க என்னை எப்படி ஓட்டுறாங்கிறத பாருங்கள். அமிர்தம்மாவோட அழகுக்கும் அந்த அம்மாவோட திறமைக்கும் நான் சரிப்பட்டு வரமாட்டேன், அந்த அம்மா தான் ரொம்ப டாப்பு, நான் ரொம்ப வீக்கு. ஆளை பாரு. எனக்கு இந்த அமலா மாதிரி அந்த பக்கத்துலேயே பால் மாதிரி ஒரு ஒய்ப்பு இருக்கும்போது நான் எதுக்குடா அந்த கள்ளிப்பாலை போய் தேடி போகணும்? ஏன்டா எருவு மாடுகளா? உங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டாம். குரூப்பில் கமெண்ட் போடுறவங்களுக்கு இனிமேல் வீடியோவில் தான்டா பதில். Stupid of the fellow. சரி நட்புகளே, இன்று பார்த்துக்கங்க. இன்றைக்கி மத்தியானம் நேற்றை விட இன்றைக்கி ஓரளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு பதட்டத்தோடு போட்டேன் 2 மணி வீடியோ. இன்றைக்கி ஒரு ஜாலியாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் ஃபன்னாக இருந்திருக்கும்ல. Right, okay. இதே மாதிரி இன்னும் எப்படி இப்படிலாம் நம்ம டெவலப் பண்ணலாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். டெவலப் பண்ணி வீடியோவை நான் இன்னும் நல்லா கொண்டு போகிறேன். ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு சிரிப்புக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. ஓகே, நன்றி மக்களே. மீண்டும் மாலை 6 மணி லைவ்ல சந்திப்போம். Take care, bye.